அனைவருக்கும் வணக்கம். uzhavi organization லேருந்து நான் உங்கள் தினேஷ்குமார். இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது வியட்நாம் சூப்பர் இயர்லி பலாவை பற்றி நாம் சொல்லியிருந்தோம். ஆறு மாத செடி எப்படி இருக்கும், ஒரு வருஷத்தில் எப்படி பிஞ்சு இறங்கும் அப்படிங்கிற வரைக்கும் சொல்லியிருந்தோம். அந்த செடி ஒரு மூணு வருஷம் ஆகிட்டா எப்படி வந்து தொடர் பிஞ்சுகள் இறக்கும், அடியில் எப்படி இறக்கும், ஆண்டு முழுவதும் எப்படி வந்து தொடர் பிஞ்சுகள் இறக்கும் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். இதுக்கு முன்னாடி நாம் ஒரு மூணு நாலு மாதத்துக்கு முன்னாடி இதே மாதிரி வியட்நாம் சூப்பர் இயர்லி பலா பூ பிஞ்சோட நம்ம வீடியோ போட்டிருப்போம். அதே மரம் இப்போ அடுத்த ஸ்டேஜில் இப்போ தொடர் அறுவடை எப்படி இருக்குன்னு காமிக்கிறதுக்காக இப்போ நம்ம அதே மரத்துக்கு வந்திருக்கோம். இப்போ நீங்கள் வந்து பார்க்கலாம். இப்போ புதுசாக வந்து வரக்கூடியதில் புதுசாக வந்து பிஞ்சு வந்துக்கிட்டு இருக்கு. இது மூணு வருஷம் மரம். இந்த உருட்டு பார்த்தீங்கன்னா தெரியும், இவ்வளவுதான். இதில் தொடர் அறுவடை எப்படி வரும்னு நீங்கள் பார்த்துருப்பீங்க. தொடர் பிஞ்சுகள் வரும். மேலே பார்த்தீங்கன்னா அறுவடைக்குரிய பழமும் இருக்கும். நாம் சொல்லியிருந்தோம் இது வந்துட்டு இவ்வளோ பெரிய உயரம் விட தேவையில்லை, அதிகபட்சம் பத்துலேருந்து பதினஞ்சு அடி வரைக்கும் நாம் வந்து ஹைட் விட்டுக்கலாம். ஏன்னா அப்படி நம்ம ஹைட் விட்டு நாம் வந்து மேல் நோக்கி போகிற சூரிய ஒளியை நோக்கி போகிற அந்த பிரான்ச்சுகளை கட் பண்ணும்போது தான் பக்க கிளைகளோட எண்ணிக்கை வந்து அதிகமாக வரும். எந்த அளவுக்கு பக்க கிளைகளோட எண்ணிக்கை அதிகமாக வருதோ அந்த அளவுக்கு வந்து பிஞ்சுகள் இறங்கும்னு சொல்லியிருந்தோம். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இப்போ இதுலேருந்து மூணு பிரான்ச்சஸ் வந்து பக்க கிளைகள் வந்து வந்திருக்கு. இந்த மூணு பக்க கிளைகளில் ஒவ்வொரு பக்க கிளைகள்லையுமே பார்த்தீங்கன்னா எவ்வளோ பிஞ்சுகள் இறங்கியிருக்குன்னு பார்க்கலாம். முத்துன பிஞ்சு இருக்குது, அதே நேரத்தில் இளம் பிஞ்சுகளும் இருக்குது. இது இது ஒரு வாது, இது இது அடுத்த வாது, இது மூணாவது வாது. இப்போ இதை வந்து நாம் வந்து பழத்துக்கு மட்டுமா தான் யூஸ் பண்ண முடியுமா அப்படின்னா, வியட்நாம் சூப்பர் ஏர்லியை பொறுத்தளவுக்கு ஒரிஜினலாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் பழத்துக்கு மட்டும் இல்லை, நீங்கள் வந்து குழம்புக்கு கறிக்காயாகவும் கூட நீங்கள் வந்து வியட்நாம் சூப்பர் ஏர்லி பழம் வந்து யூஸ் பண்ண முடியும். வியட்நாம் சூப்பர் ஏர்லி பழம் எப்படி வந்து தொடர் அறுவடை கொடுக்கும் அப்படின்னு சந்தேகங்கள் கேட்ட விவசாயிகளுக்கு இந்த நீங்கள் காணொலியில் நீங்கள் பார்க்கலாம். எப்படி வந்துட்டு இளம் பிஞ்சுகள்லேருந்து இங்கே நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இப்படி இளம் பிஞ்சுகள்லேருந்து அதுக்கு மேலே அறுவடைக்குரிய பிஞ்சுகள் வரைக்கும் தொடர்ச்சியாக வந்து வந்துக்கிட்டே இருக்கும். வாங்க நம்ம அடுத்த மரத்தையும் போய் பார்க்கலாம். நம்ம கவாத் பண்ணி விடுறதன் மூலியமா எவ்வளவு வந்து பக்க கிளைகளோட எண்ணிக்கை வந்து அதிகமாகுதோ அந்த அளவுக்கு வந்து மகசூல் அதிகரிக்கும்னு சொல்லியிருந்தோம். எப்படி வந்து பக்க கிளைகளோட எண்ணிக்கை அதிகரிக்கும்னா, ஒரு மரத்தை நீங்கள் வந்து பயமுறுத்தும் போது, அதாவது வந்து ஒரு வாதுகளை கட் பண்ணும்போது அந்த மரம் மிரட்சி விட்டு என்ன செய்யும்னா தன்னை தற்காத்துக்கிறதுக்கு உடனே பல கிளைகளை வந்து விரிக்க ஆரம்பிக்கும். அந்த பல கிளைகள் மூலியமாக தான் நமக்கு வந்து அறுவடை வந்து தொடர் அறுவடையாக இருக்கும், அதிகப்படியான மகசூலை பிரிக்கணும். இதை வந்து நுனிக்கிள்ளுதல், கவாத்து, கவாத்துலேயே பார்த்தீங்கன்னா வந்து லைட் ப்ரூனிங், சாஃப்ட் ப்ரூனிங் இப்படிலாம் சொல்லுவாங்க. இப்போ நீங்கள் இதை கிளை பிரிஞ்சதன் மூலியமாக நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு கிளைகளில் பார்த்தீங்கன்னா தெரியும் எத்தனை பிஞ்சுகள் இறங்கியிருக்குன்னு. இது அடுத்த கிளைகளில் வரக்கூடிய பிஞ்சு, இது அதுக்கு அடுத்த கிளைகளில் வரக்கூடிய பிஞ்சு. இதே மாதிரி ஒவ்வொரு கிளைகளையுமே நீங்கள் பார்க்கலாம். இதுலேயும் நீங்கள் பார்க்கலாம். இந்த பூ பிஞ்சுகள் வந்து உதிர்ந்துருமான்னா நிச்சயமாக உதிராது. அதாவது வந்து இந்த இளம் பிஞ்சுகள் இருக்கு இல்லைங்களா, இது வேணா முதிர்ச்சி இல்லாமல் இப்போ ஒரு மரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இரநூறு பிஞ்சுகள் இருக்குன்னா இது வந்து ஒரு ஐம்பது பிஞ்சுகள் நிச்சயமாக உதரத்தான் செய்யும். ஆனால் இது போல் வந்துட்டு இந்த மூக்கு வெளியே வந்து இந்த பிஞ்சுகள்லாம் இருக்கு இல்லைங்களா, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பூவோடே இருக்கும். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உதிரவே உதிராது. இது பார்த்தீங்கன்னா இதுக்கு அடுத்தது இதுதான் வியட்நாம் சூப்பர் ஏர்லி பலாப்பழத்தினுடைய சக்சஸ்ன்னு சொல்லி என்னன்னு சொல்லி கேட்டீங்கன்னா இது மட்டும்தான். அதான் வந்து தொடர் அறுவடைங்கிறது இருந்துகிட்டே இருக்கும். இதுலேயே கீழே வந்திருக்க செடிகளில் பார்த்தீங்கன்னா தெரியும், அடுத்த பிஞ்சுகள் வந்து வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த பக்க கிளைகள் நான் சொன்னேன் இல்லையா, ஒவ்வொரு பக்க கிளைகளுக்கும் பிஞ்சுகள் வந்து இறங்கிட்டே இருக்கும்னு சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, அந்த மாதிரி. இதை வந்துட்டு நாம வந்து கமர்ஷியலாக நாம பண்ணலாம்னு சொல்லியிருந்தோம். அதே தான் ஒரு ஏக்கருக்கு பத்துக்கு ஒன்று அப்படின்னு சாகுபடி பண்ணி இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டரை வருஷம் ஆகிற மரம். இதுக்கு முன்னாடி பார்த்தது மூணு வருஷம் ஆன மரம். இது நாம ஒரு வருஷத்துலேருந்து முதல் வருஷம் முடிஞ்சதுலேருந்து நம்ம வந்து அறுவடை தொடங்கலாம். ரெண்டாவது வருஷத்துலேருந்து நாம வந்து அறுவடைக்கு வந்து ஒரு பழத்தை நாம விடுறோம் அப்படின்னு வச்சுங்களேன். நமக்கு ஒரு செடியிலேருந்து ரொம்ப ஆவரேஜாக நம்ம எல்லா காணொலியும் சொல்கிற மாதிரி வெறும் இருபது பழங்கள் மட்டும்தான் ஒரு வருஷத்துக்கு த்ரூ அவுட் the year. ரொம்ப ரொம்ப குறைஞ்ச மகசூல்னாலே இருபது பழத்துக்கு கீழே போகாது. அப்படி இருபது பழங்கள் தான் வருது அப்படின்னால் கூட ஒரு பழம் வெறும் நூறு ரூபாய்க்கு தான் கறிக்காய்க்கு போகுது, அல்லது நூறு ரூபாய் நூறு ரூபாய்க்கு தான் வந்து பழத்துக்கு எடுத்துக்கிறாங்க. கிலோ வந்து இன்னைக்கு முப்பத்தி ஆறு ரூபாய்க்கு எடுக்கிறாங்க. கிலோ இருபது ரூபாய்க்கு எடுத்தால் கூட ஒரு பழத்தை வந்து அஞ்சுலேருந்து ஆறு கிலோ வரைக்கும் வரும். அப்போ ஒரு பழம் நூறுரூவானால் கூட உங்களுக்கு ஒரு ஏக்கருக்கு நானூற்றி நாற்பது மரங்கள் சாகுபடி பண்ணலாம். அதில் நானூறு மரங்கள் தான் அறுவடைக்கு வருது, அல்லது முந்நூறு மரங்கள் தான் அறுவடைக்கு வருது, நூற்றி நாற்பது மரங்கள் அறுவடைக்கு தயாராகலாம் அப்படின்னால் கூட கிட்டத்தட்ட மூணு ரெண்டு ஆறு ஆறு லட்ச ரூபா வரைக்கும் அறுவடை பண்ண முடியும். இந்த வியட்நாம் சூப்பர் ஏர்லி பலாவில் எப்படி நஷ்டம் வரும்னு யாரும் இது வரைக்கும் சொன்னதில்லை. காரணம் கேட்டீங்கன்னா பலாவை பொறுத்தளவுக்கு நிறைய ரகம் இருக்குது. பாலூர் இருக்குது, பாலூர் ஒன்று, பாலூர் ரெண்டு, அதே மாதிரி பண்ருட்டி பலா இருக்குது, அதே மாதிரி இனிப்பு பலான் இருக்குது, ஆல் டைம் பலான் இருக்குது, கறிப்பலா இருக்குது. இது வியட்நாம் சூப்பர் ஏர்லி பலா. இதுலேயே வந்து ஜே தேர்ட்டி த்ரீ அப்படிங்கிற பலா ரகம் இருக்குது. இது வந்து வியட்நாம் சூப்பர் ஏர்லி. இது வந்து நம்ம வந்து தொடர்ச்சியாக நம்ம வந்து விவசாயிகளுக்கு சாகுபடி பண்ண சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். மேற்கொண்டு பலா பற்றி உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாலோ அல்லது வியட்நாம் சூப்பர் ஏர்லி பலா செடி வேணும், நமக்கு தோட்டமாக சாகுபடி பண்ணணும், அல்லது வீட்டு தேவைகளுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் uzhavi organization நிச்சயமாக தொடர்பு கொள்ளலாம். uzhavi organization உங்களோடு பயணிக்கும். நன்றி, வணக்கம்.